ஹாய், நான் உங்கள் Bhavani Gopi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, என் பசங்க படிக்கிற டியூஷனில் வந்து இன்றைக்கி தான் ஆனுவல் டே. இது வந்து second year annual day. First போன வருஷம் பண்ணாங்க. அப்போது வந்து மே மாதம் அப்போ பண்ணாங்க. அப்போது பசங்கள்லாம் மே மாதம் எக்ஸாம்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா வச்சதுனால சில பேர் ஊருக்கு போக வேண்டியதெல்லாம் இருந்துச்சுல்ல, அதனால இந்த வாட்டி ஜனவரி மாதமே வச்சுட்டாங்க. எதுக்காக ஜனவரினா, மார்ச்சில் வந்து டென்த்து டுவெல்த்து பசங்களுக்கு எக்ஸாம் இருக்கிறதுனால ஜனவரிலே வந்து ஆனுவல் டே வச்சாச்சு. அப்போது போன வருஷம் மே மாதம் வெயில் டைமுன்றதுனால நம்ம ஸ்நாக்ஸ்க்கு சுண்டலும் ஜூஸும் கொடுத்துருந்தோம். நான் வீடியோவில் கொடுத்துருப்பேன். இந்த வருஷம் கொஞ்சம் பனி டைமு, அந்த கரெக்டாக இன்றைக்கின்னு பார்த்து மழை வேறு இருக்குது. அதனால் நம்ம வந்து பிளானை சேஞ்ச் பண்ணியாச்சு. என்னென்னா சுண்டலும் வடையும் பண்ண போகிறோம். இப்போ நம்ம இட்லி கடை போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, அப்போ போட்டிருந்த வடை மாதிரியே கேட்டாங்க. சரி, அதனால் அதே மாதிரி வடை ட்ரை பண்ணிடலாம் இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே வந்து பருப்பெல்லாம் வாங்கி கொடுத்துட்டாங்க. அதனால் அதெல்லாம் ஊற வச்சாச்சு. மழை அப்படியே லைட்டாக கண்ணை காமிச்சிட்டே இருந்தது. இருந்தாலும் நம்ம தைரியமாக வந்து போட்டாச்சு, ஊற வச்சாச்சு எல்லாத்தையும். சுண்டல் வந்து ஊற வேக வச்சாச்சு. இப்போ வந்து வடை வடை வந்து கடலைப்பருப்பு மூணு கிலோ கடலைப்பருப்புக்கு அரை கிலோ வெங்காயமும் பச்சை மிளகா ஒரு இருபது நூறு கிராம் மேலே பச்சை மிளகா, அப்புறம் கொத்தமல்லி, சோம்பு, இஞ்சி பூண்டு எல்லாமே வந்து போட்டாச்சு. இதெல்லாம் கிரைண்டரில் நான் வந்து இந்த மாவு வந்து கிரைண்டரில் தான் அரைச்சேன். நான் வந்து முதல்ல மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலான்ட்டு பிளான் பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் பக்கத்தில் சிஸ்டர் வந்து ஹெல்ப் பண்ணாங்க எனக்கு. அவங்க வந்து மிக்சி வேண்டாம் கிரைண்டர்லேயே போட்டுடலான்ட்டு க அழகாக எல்லாத்தையுமே போட்டு பக்காவாக அரைச்சி கொடுத்துட்டாங்க. அதில் கொஞ்சம் லைட்டாக தண்ணி இருந்த மாதிரி இருந்துச்சு. அதில் நம்ம வீட்டில் கொஞ்சம் கடலை மாவு அவசரத்துக்கு எப்போவுமே வச்சுக்கிறது நல்லது. கடலை மாவு மிக்ஸ் பண்ணோம், வடை வந்து சூப்பராக வந்துருச்சு. வடை போடும்போது ஒரு டிப்ஸு சின்னதாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு எண்ணெயை விட்டுட்டு ஹை ஃப்ளேமில் ஸ்டவ் வச்சிடணும். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ரொம்பவும் புகை வரா மாதிரி அளவுக்கு ரொம்ப ஹீட் ஆக்க விட்டுறக்கூடாது. அப்படி நம்ம தெரியாமல் ஆன் பண்ணி விட்டுட்டு நல்லா ஹீட் ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சிடலாம், இல்லை ஆஃப் கூட பண்ணிடலாம். ஏன்னா அந்த ஹீட்டோடு நம்ம அப்படியே வடையை போட்டோம்னா மேலே மட்டும் நல்லா கருகி வந்துடும், உள்ளே வந்து மாவு வேகாது. இப்போது நம்ம எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் ஹீட் ஆயிடுச்சா நம்ம கையை மட்டும் மேலே வச்சு பார்த்தா நமக்கு தெரியும், அனல் நல்லாவே தெரியும் டிஃப்ரெண்ட்டு. அப்போது லைட்டாக ஒரு துளி தெரித்து விட்டோம்னா மாவு எடுத்து அப்போ நல்லா அது வந்து பொரிஞ்சு வந் வரும்போது நம்ம ஓகே வடை வந்து போடுறதுக்கு ரெடியாக இருக்குது எண்ணெய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்புறமா கை கையிலையும் தட்டிக்கலாம், இல்லை தட்டி ஒரு பிளேட்டில் வச்சுட்டு கூட நம்ம எடுத்து போடலாம். நிறைய வடை போடும்போது அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ தட்டி நம்ம அதில் போடும்போது பொரிஞ்சு வரும்போது கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சிடணும். ரொம்பவும் ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுனாலும் அதே மாதிரி தான் ஆகும், மேலே வேகா வெந்துடும், கலர் மாறிடும், உள்ளே வந்து வேகாது. பார்க்குறதுக்கு நமக்கு நல்லா வெந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஹீட்லேருந்து அந்த பொரு ஒரு வடையை போட்டாலே நமக்கு தெரிஞ்சிடும் அது கரெக்டான பதத்தில் இருக்கா அப்படின்ட்டு. அப்படி தான் இப்போ இந்த மாதிரி நீங்கள் எடுக்கும்போது வடை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நாங்கள் பண்ண வடையும் ரொம்ப சூப்பராக இருந்தது. நல்லா மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக நல்லா இருந்தது. உப்பு வந்து நம்ம சாமிக்கு படைக்கும் போதெல்லாம் உப்பு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்க முடியாது. நம்ம வீட்டில் சாப்பிட போகிறோம் அப்படின்னா நம்ம மாவில் உப்பு போட்டதுக்கப்புறமாவே வந்து அதை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம், உப்பு கரெக்டாக இருக்கா இல்லையான்ட்டு. ஏன்னா உப்பு வந்து வடையில் ரொம்ப அதிகமாகிடுச்சுனாலும் சாப்பிட முடியாது, ரொம்ப உப்பே இல்லைனாலும் ஒரு மாதிரி இருக்கும். இப்படி தான் நம்ம வந்து வடையும் போட்டாச்சு. அதே மாதிரி
வடை நிறைய போட வேண்டி இருந்ததுனால ரெண்டு ஸ்டவ்லையும் ரெண்டு வானல் வச்சு ரெண்டு பேரும் கடகடன்னு போட ஆரம்பிச்சிட்டோம். ஒரு அடசலுக்கே பத்து பதினஞ்சு வடை கிட்ட போடும்போது நமக்கு சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு. சுண்டலும் வந்து வேக வச்சாச்சு. அதுக்கு தாளிப்பு மட்டும் கொடுத்துட்டோம்னா வேலை முடிஞ்சுது. இதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் ரெடி ஆகிட்டு கிளம்ப போகிறோம். மழை மட்டும் வராமல் இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே இருந்தோம். எப்படியோ ஓரளவுக்கு இப்போதைக்கு மழை இல்லை. நாங்கள் ரெடி ஆகிட்டு இப்போ நாங்கள் ஃபங்க்ஷன் போய் பார்க்க போகிறோம்.
எண்ணெயை வந்து அடுப்பில் வச்சுட்டு தெரியாமல் நம்ம கை கழுவிட்டு தண்ணி தெறித்து விட்டோம்னா தெ தெரியாமல் பட்டுடும் எப்படி இருந்தாலும். அப்போல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸ்டவ்வில் எண்ணெய் இருக்கும்போது வடை போடும்போது கொஞ்சம் கையை தூக்கியே போடுங்க, அது ரொம்ப சேஃபாக வந்து பண்ணிங்கன்னா நல்லது. அதே மாதிரி நம்ம டியூஷனில் ஆனுவல் டேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஆனுவல் டேனா வெறும் ஆனுவல் டே மட்டும் டான்ஸ் ப்ரோக்ராம் மட்டும் கிடையாது. இவங்க வந்து ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடியே வந்து ஸ்போர்ட்ஸ் எல்லாம் வச்சுதாங்க. இதெல்லாம் வந்து நான் அடுத்து உங்களுக்கு வர வீடியோஸில் வந்து காமிக்கிறேன். என்னென்ன ஸ்போர்ட்ஸ் இருக்குது, அதில் என்னென்ன பண்ணியிருக்காங்க, எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகும். அதே மாதிரி டான்ஸ் ப்ரோக்ராமையும் நான் வந்து உங்களுக்கு வீடியோவாக எடுத்து வச்சுருக்கேன், கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்குறேன்.
அப்புறம் இன்னொரு விஷயம், எண்ணெயில் வடை போடும்போது லைட்டாக எண்ணெய் என்ன கையில் பட்டுருச்சுன்னா உடனே போட்டு தேய்க்கலாம் பண்ணிடாதீங்க. டக்குன்னு போய் தண்ணி போட்டுட்டிங்கனாலே போதும், கொப்பளம் வராமல் இருக்கும். இது ஒரு நல்ல டிப்ஸு, யூஸ் பண்ணிக்கோங்க. தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் நம்ம ஸ்போர்ட்ஸ் பார்க்கலாம். பாய்.